இப்போ அறிந்து கொள்வது, இந்த வினிகர்னு ஒன்று இருக்குது. வினிகர் நம்ம சாப்பிட்றோம்ல, காடி சிற்கா, வினிகர்னு இங்கிலீஷில் சொல்லுவான், காடி மாங்க உருது மக்கள்லாம் சிற்கான்னு சொல்லுவாங்க. நமக்கு தமிழ் என்ன சொல்லுவோம்? தமிழ் வினிகர் தான், இங்கிலீஷ் பேர் தான் சொல்கிறோமா? சரி, தமிழில் அதுக்கு பேர் இல்லை, வினிகர்னு சொல்கிறோம். அந்த வினிகருங்கிறது என்னன்னு கேட்டால், நம்ம இப்போ என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு கேட்டால், ஊறுகாய் போடுவதற்கு, அது மாதிரி கொஞ்சம் பொருளை புளிக்க வைப்பதற்கு, ஊறுகாய் போடுறதா இருந்தால் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை போட்டு தண்ணியில் ஊற வச்சு ஊறுகாய் ஆவதற்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். தண்ணியை போட்டு கொஞ்சம் வினிகரையும் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு நாள்லேயே ஊறுகாவுடைய தன்மைக்கு வந்துடும். அது மாதிரி உள்ள ஒரு விஷயத்துக்கு தான் வினிகர்னு சொல்கிறாங்க. இந்த வினிகருங்கிற ஒரு விஷயத்தை வந்து மதுவோட நெருக்கமானது இது. ரசூல்லா வந்து வினிகர் அனுமதிச்சிருக்கிறாங்க, ஆனால் மதுபானம் தடுத்துருக்குறாங்க. வினிகருக்கும் மதுபானத்துக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருள்கள் இப்போ சொன்னோம்ல, பேரிச்சை திராட்சை இதுகளில் இருந்து தான் அந்த காலத்தில் வினிகரை தயாரிப்பாங்க. வினிகர் எப்படி தயாரிப்பாங்கன்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு பானையில் போட்டு பேரிச்சம்பழத்தை வச்சிடுறாங்க. 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, அது என்னவா மாறி இருக்கேன்? மதுபானமாக மாறி இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அடுத்து வந்து மதுபானம் ஆகிருக்குமா, அடுத்து என்ன செய்வாங்கன்னா அது தூக்கி வெயிலில் வச்சுருவாங்க, ஓப்பன் பண்ணாமையே. வெயிலில் வச்ச உடனே அந்த வெயில் பட்ட உடனே அது வந்து அந்த போதை மட்டும் நீங்கிட்டு அது வினிகராக மாறிக்கிறோம். அந்த காலத்து முறை. இப்போ நவீன முறையில் வேறு மாதிரி தயாரிக்கிறாங்க. அந்த காலத்தில் முறை என்னன்னு கேட்டால், போதைப் பொருள் தயாரிக்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் வினிகருங்கிற ஸ்டேஜ். அப்போ வினிகருங்கிற ஸ்டேஜ் எப்படி வரும்னா, போதைப் பொருளாக மாறிடும். நீங்கள் எப்படி பேரிச்சம்பழத்தையே திராட்சையை தண்ணியில் ஊற வச்சு ஒரு 10 நாள் 15 நாள் வச்சுட்டீங்கன்னு வைங்க, வெயில் படாத இடத்துல, வெயில் பட்ட இடத்துல வச்சு ஆகாது. வெயில் படாத இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் தான் அந்த அந்த நொதித்தல் கூடிய ஃபேக்ட்ரிகள்லாம் சாவடிச்சிடும் வெயில் இருந்துச்சுன்னா. அதனால வந்து அது போதை தராது. வெயில் இல்லாத இடத்துல வச்சுட்டீங்கன்னு வைங்க, அப்போ உள்ளே என்னவாயிருச்சு, அது மதுபானம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு வினிகர் வேணும். வினிகர் வேணுமாக இருந்தால் அந்த வினிகர் எப்படி நமக்கு கிடைக்கும் என்றால், அதை அப்படி தூக்கி வெயிலில் வச்சுருவாங்க. வெயிலில் ஒரு 2 நாள் வச்சிங்கன்னு சொன்னால் அந்த உண்டான ஃபேக்ட்ரியாக்கள் உண்டாக்கி தானே அது போதையை உண்டாக்குது, அதை பூரா சாவடிச்சிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புளிச்ச ஒரு தண்ணி மாதிரி இருக்குமே தவிர அதை குடித்தா போதை வராது. அதுக்கு பேர் தான் வினிகருங்கிறது. இப்போ வினிகருங்கிறது மதுபானத்துக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் தான் இது வினிகருங்கிறது. மதுபானம் ஆயிரும், அதுக்கு அடுத்து வந்து வெயில் படக்கூடிய நிலையில் ஆக்கும்போது என்னவாயிரும், அது வினிகராக மாறிடும். அப்போ இந்த வினிகரை பொறுத்த வரைக்கும் என்ன சட்டம் வருதுன்னு கேட்டால், ரசூல்லா வினிகரை விரும்பி சாப்பிட்ருக்காங்கன்னு வருது. அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற வந்து எந்த ஒரு மதுபானத்தையும் வினிகர் ஆக்காதீங்கன்னு வருது. அதாவது வினிகரை சாப்பிட்டாங்கன்னு வருது. உங்கள்கிட்ட உள்ள மதுபானத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வினிகரை மாற்றலாமான்னு கேட்பாங்க. ஒரு எத்தீமுக்குரிய இது வினிகர் இருக்கிறது, மதுபானம் இருக்கிறது, எத்தீமுக்கு சொத்தாக இருக்கிறது, மதுபானம் தடுத்துட்டீங்க, அந்த மதுபானத்தை வந்து நாங்கள் வந்து வினிகரை மாற்றி அதை விற்கலாமா செய்யலாமான்னு கேட்கும்போது அதெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் டீப்பாக ஆய்வு செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. அதாவது வினிகருங்கிறது வந்து அனுமதிக்கிறாங்க ரசூல்லா, ஆனால் மதுபானத்தை வினிகரை ஆக்குறதை தடுக்கிறாங்க. நம்மளை ஆக்குறோம்ல அதுவும் ஆனால் ஓகேங்கிறாங்க. நம்மளை ஆக்குறதுன்னு என்ன அர்த்தம்னா மதுபானம் ஆயிரும்ல, அதை தூக்கி வெயிலில் வச்சு மறுபடியும் என்ன செய்யறது, அதை மாற்றி நம்மளாக மாற்றுறோம்ல, அப்படி மாற்றுறதை வந்து ரசூல்லா வந்து தடுக்கிறாங்க. அது ஏன் தன்னால் வினிகர் ஆனால் வந்து அனுமதிக்கிறாங்க, நம்மளாக ஆக்குறதை தடுத்தாங்க என்பதற்கு முக்கியமான ரீசன் இருக்குது. அதனால் போதைப் பொருள் எல்லாம் ஹராம்னு இருந்தாலும் இந்த வினிகருங்கிற விஷயத்தில் மட்டும் ஒரு குழப்பமான ஒரு நிலையில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்துக்கள் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூல்லா வந்து வினிகரை விரும்பி இருக்கிறாங்க. ஆனால் வினிகருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து முறையில், இப்போ வந்து வினிகரை டைரெக்டாகலாம் தயாரிக்கிறாங்க. அந்த காலத்தில் வினிகர் என்பது என்னன்னு கேட்டால் மதுவாக உருவாகி அதை அப்படியே வந்து மறுபடியும் வெயிலில் வைத்து அது வினிகராக மாறும். மதுவுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் வினிகர். அதாவது மது ஆகாமல் வினிகர் ஆகாது. வினிகர்னு ஒன்றை வந்து நீங்களே தயாரிக்கிறதா இருந்தால் அந்த பொருள் வந்து முதல்ல என்னவா மாறும், மதுபானமாக மாறிடும். மதுபானமாக மாறின பிறகு அதை வந்து வெளிச்சத்தில் வைத்து சூரிய ஒளியில் வைத்து அது ஒரு நாள் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அந்த பழக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த முறையில் வைத்த பிறகு என்ன செய்யும்னு கேட்டால் அது வினிகர்னு எடுத்துக்கொண்டு பயன்படுத்துவார்கள். அதில் பார்த்தா போதை இருக்காது. அதை 10 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா போதை இருந்திருக்கும். 10 நாள் கழித்து வெயிலில் வச்ச பிறகு எடுத்தாங்கன்னு சொன்னால் அந்த போதையுடைய நிலை அழிஞ்சு போதையற்ற ஒரு புளிப்பு பானமாக, புளிச்ச காடிங்கிறாங்கல்ல, புளித்து போன காடியாக நெஞ்சிடும், அது மாறிடும். இப்போ வந்து இந்த வினிகரை பற்றி மார்க்கத்தில் கல் தானே அதை மாறுது, கல் தான் என்னவா மாறுது, வினிகராக மாறுது அந்த காலத்தில் உள்ள முறைப்படி. இப்போ வினிகரை வந்து பல பல மெத்தடில் இப்போ தயாரிக்கிறாங்க. அது நம்ம விட்டுருவோம். நம்ம ரசூல்லா காலத்தில் இருந்ததை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் வினிகருங்கிறது வந்து கல் என்பதற்கு அடுத்த ஸ்டேஜ். அப்போ அப்படி மட்டும்தான் அன்னைக்கு உருவாக்க முடியும், அன்னைக்கு உள்ள நிலையில். இப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது குழம்பு இருக்கான்னு கேட்பாங்க. குழம்புலாம் ஒன்றும் இல்லை, வினிகர் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வினிகர் இருந்து அதை கொண்டு வாங்க என்று கேட்டு ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா அந்த ரொட்டியை வினிகரில் தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. வெறுமனே ரொட்டிக்கு நம்ம குழம்பு தொட்டிக்கிறோம்ல, சட்னி சாம்பார் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு பொருளுக்காக வேண்டி அவங்க பயன்படுத்தின என்னன்னு கேட்டால் வினிகர் தான். அப்போ வினிகரில் அந்த கோதுமை ரொட்டியை தொட்டு சாப்பிடுவாங்க. தொட்டு சாப்பிடும்போது அந்த வினிகரில் ஒரு புளிப்பு இருக்குல்ல, அந்த புளிப்பின் காரணமாக ஈஸியாக என்ன செய்யும், உள்ளக்க அந்த ரொட்டி போயிடும், வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்போ ரசூல்லா சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னா, நிஅமல் உதுமுல் ஹல்லு, இருக்கிற குழம்புலையே வந்து வினிகர் தான் மேலானதுங்கிறாங்க ரசூல்லா. எத்தனையோ குழம்பு எல்லாம் பார்த்துருக்குறோம், அதில் இது ஒரு குழம்பு சாப்பிடுங்கன்னு கூட சொல்லலை, இதுதான் பெஸ்ட்டுங்கிறாங்க. நேமல் உதுமுல் ஹல்லு, அதாவது குழம்புன்னு வச்சுக்கிறோம்ல, குழம்புன்னா துணையாக சால்னா அந்த மாதிரி வச்சுக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் குழம்புங்கிறது. சால்னான்னு வச்சுக்கிறோங்களேன், சால்னா குழம்பு வகைகளில் மிக மேலானது வந்து ஹல்லு தான். ஹல்லும்பாங்க அரபியில். அரபியில் ஹல்லுன்னு ஹல்லுன்னா வினிகர்னு அர்த்தம், கல் இல்லை. அதுக்கு வந்து அரபியில் வந்து ஹல்லும்பாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க நேமல் உதுமுல் ஹல்லு, அந்த வினிகர் தான் குழம்புலையே மிக மேலான குழம்பு என்று ரசூல்லா சொன்னதாக முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஜாபீர் அறிவிக்கிறாங்க, ரசூல்லா சால அகலுகல் உதுமை, வீட்டில் வந்து குழம்பு எடுத்துகிட்டு வந்து ரொட்டி வச்சுவிட்டாங்க, தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது குழம்பு கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, மா இந்தனா இல்லை ஹல்லும், எங்கள்கிட்ட வினிகர் மட்டும்தானே இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லையே, குழம்பு கேட்குறீங்க, வினிகர் மட்டும்தானே இருக்குது. ஃபதா பிஹி, அதை கொண்டு வர சொல்லி, ஃபஜால யவ்குல் பிஹி, அதை தொட்டு ரசூல்லா சாப்பிட ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறது. குழம்பு கேட்குறாங்க, குழம்பு இல்லைன்னு, குழம்பு இல்லாட்டி என்ன வினிகர் இருக்குல்ல, அதை கொண்டாந்து வைங்க. அப்போ இன்ஸ்டண்ட்டாக உள்ளது, நம்ம இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் பொடி இது மாதிரி வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி உள்ளது என்னென்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் குழம்பு வைக்க தேவையில்லை, குழம்பு வைக்க வழி இல்லையா, வினிகரை வச்சு தொட்டுக்கிற வேண்டியதான். வினிகர் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளது ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இதுவும் முஸ்லிமில் வருகிறது. அப்போ இந்த வினிகர் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அது மதுபானம் தான் வினிகராக மாறுது. மதுபானமாக இருந்தது தான் வினிகராக மாறுதுங்கும் பொழுது அதை ரசூல்லா சாப்பிட்டு ஹலால்னு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க, நம்மள்கிட்ட இருக்கிற மதுபானத்தை அதை வந்து நம்ம வினிகரை மாற்றலாமா? மதுபானம் நம்மள்கிட்ட இருக்குது, ஏற்கனவே இஸ்லாம் ஹராமாக்குறதுக்கு முன்னாடி நிறைய வாங்கி வச்சுருந்துருப்பாங்க. இந்த தடை வருவதற்கு முன்னாடி வீட்டுக்கு வீடு மதுபானங்கள் என்ன செய்வாங்க, பானைகளில் அதில் வச்சுருப்பாங்க. அதை பற்றி ரசூல்லாட்ட கேட்குறாங்க, மதுவை தடை செஞ்சு விட்டீங்க, இந்த மதுவை நம்ம வந்து வினிகரை மாற்றிடலாமா அப்படின்னு. மதுவை கொண்டு வெயிலில் வச்சா வாடிக்கிறோம். இந்த மதுபானத்தை எடுத்து வெயிலில் ஒரு 10 நாளைக்கு வச்சாங்கன்னா என்ன ஆயிரும், அது வினிகராக மாறிக்கிறோம். அதை கேட்குறாங்க, ரசூல்லாட்ட கேட்குறாங்க. சுயில் அனில் ஹம்ரி துத்தகது ஹல்லன், மதுபானமாக அது வினிகராக மாற்றப்படுகிறத, மதுபானமாக இருப்பது வினிகராக மாற்றப்படுகிறத அது கூடுமா என்று ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. போக்கால அதெல்லாம் கூடாது. அப்போ மதுபானத்தை வினிகராக நீங்களாக மாற்றினா கூடாது, அதுவாக மாறினா கூடுங்கிற ஒரு நிலைப்பாடு இதில் விளங்குது. ரசூல்லா வந்து வினிகரை சாப்பிட்ருக்குறாங்க. வினிகர்னு சொன்னாலேயே மதுபானத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் தான். மதுவாக மாறித்தான் ஒரு திராட்சை பழம் வினிகராக மாறுவதாக இருந்தால் அது முதல்ல மதுவாக மாறி அப்புறம் தான் வினிகராக மாறும். ஒரு பேரிச்சம்பழம் வந்து மதுபானமாக மாறிட்டு தான் என்ன செய்யும், வினிகராக மாறும். எல்லாமே அப்படி தான். அப்போ மதுபானமாக இருந்து தான் வினிகராக மாறி இருக்கும் பொழுது அதை காரணம் காட்டி ரசூல்லா அதை மறுக்கலை, சிறந்த உணவுன்னு சொல்லிட்டாங்க. சிறந்த குழம்புங்கிற அளவுக்கு ரசித்து சாப்பிட்ருக்குறாங்க. அதே நேரத்தில் எங்கள்கிட்ட உள்ள மதுபானத்தை வந்து நாங்கள் வந்து வினிகராக மாற்றலாமா என்று கேட்கும் பொழுது கூடாதுட்டாங்க. நமக்கு இது மேலோட்டம் பார்த்தா ரெண்டையும் அதை கூடணும் இதையும் கூடணும் தான் சொல்லணும்.
அது ரெண்டு ஒன்று தானே. அந்த மதுபானம் தான் வினிகராக மாறுது. அதுவாக மாறினா கூடும், நீங்களாக மாற்றினா கூடாதுங்கிற நிலைப்பாடு இஸ்லாத்தின் நிலைப்பாடு. அதான் மதுபானமாக இருப்பதை எடுத்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வினிகராக நீங்கள் மாற்றக்கூடாதுங்கிறாங்க. இதில் ரெண்டுக்குமே ரிசல்ட் ஒன்று தான். எந்த மாதிரி மாற்றினாலும் வினிகரில் போதை இருக்காது. அதுவாக மாறினாலும் அந்த வினிகரில் போதை இருக்காது. நீங்களாக மதுபானத்தை மாற்றினாலும் போதை இருக்காது. அப்போ அதையும் ஹலால்னு சொல்லணும்ல. ரசூல் என்ன செய்யணும், அதுவும் ஹலால், அதுவும் ஹலால், நீங்கள் மாற்றிட்டீல்ல அப்படின்னு சொல்லாமல் அது செய்யக்கூடாது. மதுபானமாக இருந்தால் கொண்டு போய் கொட்டி போடுங்க, அதை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் வினிகர் ஆகி அது ஆக்கக்கூடாதுங்கிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, எத்தீமான பிள்ளைகளுக்கு உள்ள வணிகர மதுபானத்தை வாப்பா விட்டுட்டு போயிட்டாரு, அதை ஹராமாக்கிட்டீங்க, அதை நாங்கள் வந்து வினிகரை மாற்றிக்கிடலாமா, மாற்றினா அந்த பிள்ளைகளுக்கு சொத்தாக போயிடும்ல, வினிகரை விற்று அந்த அனாதை சொத்தில் வர வச்சுக்கிறலாம்ல அப்படின்னு கேட்கும் பொழுது செய்யக்கூடாதுன்ட்டாங்க. தூக்கி கொண்டு ஊற்றிருங்கன்ட்டாங்க. அப்போ நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது ரெண்டுடைய ரிசல்ட்டை பார்த்தா ரெண்டு ஒன்று தான். ரெண்டு வினிகர்லையுமே போதை இருக்காது. அதாவது தன்னால் வினிகராக மாறினாலும் அதில் போதை இருக்காது. நம்மளாக ஒரு போதைப் பொருளை வந்து வெயிலில் வச்சு அதை வந்து அந்த போதைப் பொருளை நீங்கிற அளவுக்கு அது ஒரு காலக்கடை உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவ்வளோ காலத்துக்கு வச்ச பிறகு அது வினிகராக மாறினாலும் அதில் போதை போயிடும். போதை போனால் தான் வினிகர்னு சொல்லுவாங்க. அதாவது போதை இருந்தால் வினிகர்னு சொல்ல மாட்டாங்க, மதுன்றுவாங்க. மதுங்கிற பேரை மாற்றுறதுக்கு என்ன இருக்குன்னு அதில் போதை நீங்கிடணும். அப்படி இருக்கும்போது ரசூல்லா ஏன் அப்படி தடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அது முக்கியமான பேசிக்காக பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி தெரிந்தாலும் இஸ்லாமிய அரசாங்கத்தில் வந்து மதுபானம் தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்டிருக்கும் போது ஒருத்தன் வீட்டில் மதுபானம் வச்சுருக்கிறான், சோதிக்க போகிறாங்க. நாங்கள் வந்து வினிகர் ஆக்கிறதுக்காக வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னான்னு சொன்னால் அப்போ மதுவை ஒழிக்க இயலாது. மதுபானத்தை மதுபானம் தடுக்கப்பட்டிருக்குது. ஒருத்தன் வீடு நிறைய நிறைய மதுபானத்தை வந்து வச்சுருக்கான், பேரல் பரலாக வச்சுருக்கிறான். என்னத்துக்குடா வச்சுருக்கிறேன்னு கேட்டால் நாங்கள் வினிகராக மாற்றி விற்கிறதுக்கு வச்சுருக்கோமா. அப்போ அந்த மதுபானம் வந்து வைத்திருப்போனையும் தண்டிக்க முடியாது. ஏன் அவன் வினிகர் ஆக்கிறதுக்கு தானே வச்சுருக்கிறான். வினிகரை வந்து நீனா ஆக்கிக்கிறலாம்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் அப்போ அவன் என்ன பதில் சொல்லுவான், நாங்கள் வினிகராக்கி விற்போம், நாங்கள் மதுவாக விற்பதற்கு அதை வச்சுக்கிறல, ஆனால் மதுவாக விற்கிறதுக்கு தான் வச்சுருப்பான். தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன சொல்லுவான்னு கேட்டால், நாங்கள் மதுவாக விற்பதற்கு அதை வச்சுக்கிறல, இதை எதுக்கு வச்சுருக்கோம்னு கேட்டால் நாங்கள் வினிகராக மாற்றி விற்குவோம் அப்படின்னு சொன்னால் அவனை நடவடிக்கை எடுக்க இயலாது. நடவடிக்கை இயலைன்னு சொன்னால் மதுபானம் தாராளமாக கிடைக்கும். மதுபானங்கள் தடை செஞ்ச ஒரு இஸ்லாம் வந்து அது கடைகள்லையோ பொது இடங்களில் வச்சு விற்கிறாங்கன்னு சொன்னால் பறிமுதல் செய்யும், நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் ஒழிக்கவும் முடியும். அதை அனுமதியை கொடுக்கக்கூடாது. இஸ்லாமிய அரசாங்கத்தில் மதுபானத்தை விற்பதற்கு வைத்திருப்பதற்கு மொத்தமாக அனுமதி கொடுக்கப்படாது. ஆனால் இதுக்கு இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாங்கன்னு வைங்க, எந்த மாதிரி நீங்கள் வந்து மதுபானத்தை நீங்கள் வினிகராக்கி கொள்வதாக இருந்தால் அது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தார்களே ஆனால் அப்போ என்ன நடக்கும்னா, எல்லாருமே இந்த வினிகருங்கிற பேரை வச்சுக்கிட்டு மதுபானத்தை ஸ்டாக் பண்ணுவாங்க.
மாட்டிக்கிட்டால் என்ன செய்வாங்க, நாங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக 100 லிட்டராக எடுத்து நாங்கள் வினிகரை மாற்றிக்கிடுவோம். வினிகரை மாத்திரைக்கு வச்சுருக்கும் போது எப்படி எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த நீங்கள் புதைச்சி வைக்கிறீங்கல்ல, வச்சு அதை எடுக்கும்போது வினிகர் ஆன பிறகு தான் எடுக்கணும், ஓப்பனே பண்ணணும். அது வினிகர், அது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டால், இயற்கையாக மாறக்கூடியது என்பது வந்து ஒரு மண்ணில் புதைச்சி இருட்டான இடத்துல வச்சிடுறாங்க. 20 நாள் வச்ச உடனே ஒரு மதுபானம் ஆயிடுதுன்னு வைங்க. ஆனவுடனே அவனுக்கு கணக்கு தெரியும், இப்போ மதுவாயிடுச்சு. இப்போ வினிகர் ஆக்கணும்னா அதை ஓப்பன் பண்ணி மதுவாக கொண்டாந்து வீட்டில் வைக்காமல் அப்படியே சீல் வச்ச மாதிரி என்ன செய்யணும், வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் வினிகரமாகும். அப்போ நீ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உன்கிட்ட வினிகர் தான் வீட்டில் இருக்கணும், வீட்டுக்குள்ளே மது இருக்கக்கூடாது. அப்போ தானாக உருவாவது என்பதற்கும் நம்மளாக உருவாவது என்பதற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த வேறுபாட்டின் காரணமாக தான் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் வினிகரை வந்து இந்த மதுபானத்தை வினிகராக உருவாக்குனீங்கன்னா அது கூடாது. அப்படின்னா என்ன, அதுக்காக கூட நீங்கள் வச்சுக்கிற கூடாது. மதுபானமாக எடுத்து, மதுபானமாக நீங்கள் இந்த பொருளை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வினிகராக மாற்றுறது இந்த வாசலை திறந்தோம் என்று சொன்னால் மதுவை ஒழிக்க முடியாது. மது இப்போ ஒன்றாலும் தாராளமாக கிடைக்கும். இந்த சட்டத்தின் ஓட்டைக்குள்ளே புகுந்து அவங்க மதுவை விற்க ஆரம்பிப்பார்கள். கேட்டால் வினிகர் ஆக்கிறதுக்கு என்று காரணம் சொல்லுவார்கள். அதை தடுப்பதற்கு தான் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீ தயாரிக்கிறீங்கள, அதை தயாரித்து ஓப்பன் மூடி வச்சு தான் அதை தயாரிப்பாங்க. மூடி சீல் வச்சு வாயெல்லாம் கட்டிடுவாங்க. வாயை கட்டின வகையில் ஒரு 20 நாளைக்கு ஆன பிறகு நமக்கு தெரியும் மதுவாயிடுச்சுன்னு. ஆனவனு ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. இன்னொரு 10 நாளைக்கு வச்சுட்டு என்ன செய்யணும், வெயிலில் வச்சுட்டு அப்புறம் நீ ஓப்பன் பண்ணணும். எடுக்கும்போதே வினிகராக தானே எடுக்கணும். அப்போ ரெண்டுமே போதையற்ற பொருளாக இருந்தாலும் இதுக்கு அதுக்கு உள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னு கேட்டால், இது மிஸ்யூஸ் பண்ணப்படும். இதை வந்து வினிகராணி மாற்றிக்கிறலாம் என்று சொல்லப்பட்டோம் என்று சொன்னால் அந்த சட்டம் தவறாக உபயோகப்படுத்தப்படும். தவறாக உபயோகப்படுத்தப்படும் என்று சொன்னால் மதுபானம் கிடைத்து கொண்டே இருக்கும். மதுபானத்தை தடுக்கிறோம்னு நம்ம பேருக்கு சொல்லிக்கிற வேண்டியதான். ஆனால் என்ன செய்யும், மதுபானம் சர்வச கிடைக்கிற வாசனை அடைக்கணும்ல. ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் சும்மா குடிக்காதுன்னு மட்டும் சொல்லக்கூடாது. அந்த குடி கிடைக்கிறதுக்குரிய வாசனைலாம் அடைக்கணும். எங்கே அவன் கஷ்டப்பட்டாலும் கிடைக்கக்கூடாது. மதுபானத்தை கிடைக்காம ஆக்குனா தான் அவன் என்ன செய்வான், அதுலேருந்து விடுபடுவான். அப்போ இஸ்லாமிய அரசாங்கத்தில் அப்படி ஒரு நிலை இருக்கும் பொழுது மதுபானத்தை வந்து வேறு ஒன்றாக நான் மாற்றுவதற்கு வச்சிருக்கிறேன் என்று சொல்லி தப்பிக்க இஸ்லாம் இடம் தராது. மதுபானத்தை வேற ஒரு பொருளாக மாற்றுவதற்கு நான் வச்சிருக்கிறேன்னு இன்னைக்கு வினிகர் மாதிரி வேற ஒன்று கூட ஒருத்தன் சொல்லுவான். ஏன்டா மதுபானத்தை வச்சிருக்கிற, மதுபானத்தை மதுவாக விற்கிறதுக்கு நான் வச்சிருக்கல, இதை வந்து ஜூஸாக மாற்ற போகிறேன், அதுவாக மாற்ற போகிறேன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவான். அதெல்லாம் இங்கே வச்சுக்கிற கூடாது. நீ மதுன்னா மது தான், நீ மாத்திரை அந்த தயாரித்து எடுக்கும்போது என்ன செய்யணும், அந்த மாதிரியே அந்த ஸ்டேஜ் வந்து மூடப்பட்ட நிலையில் அந்த ஸ்டேஜை கடந்து வினிகராக உங்கள் கையில் கிடைக்கணும். அப்படிங்கிறதுனால தான் ரெண்டுக்கு வித்தியாசப்படுத்துகிறாங்க. அதனால் அந்த வினிகர் என்பது வந்து நமக்கு வந்து தடை செய்யப்பட்டது கிடையாது. அந்த வினிகர் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், மதுபானத்திற்கு அடுத்த நிலைக்கு வருதுல, அடுத்த நிலைக்கு வந்த பிறகுதான் அந்த இதை ஓப்பன் பண்ணணும். நீங்கள் அந்த பொருளை வெளியே எடுக்கணும். நீங்கள் மதுவாக எடுத்து வைத்து அப்புறமேல் வினிகர் ஆக்குவதாக இருந்தால் ரெண்டும் ஒரே மாதிரி தெரிந்தாலும் இதில் வந்து சட்டத்தை வந்து தவறாக யூஸ் பண்ணி அனைவருக்கும் பரவலாக அந்த போதைப் பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் வித்தியாசமாக தெரிகிறது. அதனால ரசூலுல்லாஹ் இதை தடுக்கிறாங்க, வினிகரை தடுக்கலை. அதுவா வினிகரா நீங்கள் இப்போ மதுபானத்துக்குன்னு புதைச்சி வச்சிருக்கிறியா, இன்னும் 10 நாளைக்கு வெயிலில் வச்சு என்ன செய்ய, வினிகராகவே அது வெளியெடு. வெளியே எடுக்கும்போது என்ன செய்யணும், உங்கள் பொருள் சில பொருள்கள் வந்து பல ஸ்டேஜுகளை கடந்து ஒரு பொருளாக வரும். அந்த கடைசி நிலைக்கு வர்ற வரைக்கும் வந்த பிறகு எடுத்தோம்னு சொன்னால் அந்த பஞ்சாயத்து வேறு, நடுவில் வேற ஒரு மாறுதல் அடைஞ்சிருக்கும்ல, அதை எடுத்து வைத்து மரம் வந்து பிறகு மாத்துறேன்னு சொன்னால் அது மிஸ்யூஸ் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு வகையில் தான் இதை எடுத்துக்கொள்ளணும். இது ஒரு விஷயம். அடுத்து அதனால வினிகர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வினிகரில் வந்து சாதாரணமாக அந்த ஆப்பிள் வினிகர்னு இருக்கிறது, அதில் பல நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கிறனால நல்லதுன்னு வேற சொல்கிறான். இன்றைய விஞ்ஞானிகள் வந்து வினிகர் வந்து பல வகைக்கு நல்லதுங்கிறான். கொழுப்புகளை குறைப்பதற்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லாத்துக்கும் நீங்கள் சாப்பிடுங்கலாம் பரிந்துரை செய்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு எல்லா பொருள்கள்லேருந்து வினிகர் எடுக்கிறாங்க. அந்த ஆப்பிளில் எடுக்கிறது கொஞ்சம் மேலானதை வச்சுருக்கிறாங்க. விலை கூடுனது ஆப்பிள் வினிகருங்கிறது வந்து விலை அதிகமானதாக இருக்கும். மற்ற சாதாரண நான் ஃப்ரூட்டு வினிகர் கூட இருக்குது. பழங்கள்லேருந்து எடுக்காத வினிகரும் இருக்கிறது, பழங்களில் இருந்து எடுக்கிற வினிகரும் இருக்கிறது. பழங்கள்லேருந்து எடுக்காமல் சும்மா கணத்துக்கு தண்ணி மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அதில் பழங்கள்லேருந்து எடுத்ததாக இருக்காது. இந்த பழங்களில் எடுத்தது வந்து கொஞ்சம் காப்பி குடிக்கிறோம்ல அந்த மாதிரி அதில் லைட்டான காப்பி மாதிரி ஒரு கலரில் இருக்கும். என்ன மாதிரி ஒரு நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கும். இதில் ஃப்ரூட்லேருந்து எடுக்கக்கூடிய வினிகர்லாம் நான் ஃப்ரூட்டாக இருந்துச்சு என்ன நீராவி ஆக்கி எடுக்கிறது. அப்படி எடுத்தாங்கன்னு சொன்னால் தண்ணி குடிக்கிறோம்ல, இந்த பிஸ்லரி வாட்டர்லாம் குடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்காது. அந்த வினிகருக்கு எந்த ஒரு நிறமும் இருக்காது, ரொம்ப கண்ணாடி மாதிரி தெளிவாக இருக்கும். ரெண்டுமே வினிகர் தான். அதில் உள்ள அந்த புளிப்பு கிளிப்பு எல்லாமே இருக்கும். அப்போ வினிகர் என்பது வந்து நமக்கு தடை செய்யப்பட்டது கிடையாது. அது அது வந்து மதுபானத்திலிருந்து மாறி வந்தாலும் நம்மளாக மாற்றாமல் இருந்தால் என்ன செய்யலை, தடுக்கப்பட்டது கிடையாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக.